ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. முடி எவ்வாறு வளர்கிறது என்பதை கட்டுப்படுத்தும் நமது உடலில் உள்ள மூலக்கூறு அமைப்பை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது அறுவை சிகிச்சை, மருந்துகள், முடிமாற்று அறுவை சிகிச்சைகள் தேவையில்லாமல் இயற்கையாகவே முடியை மீண்டும் வளர்க்க உதவும் புதிய சிகிச்சைகளுக்கு வழிவகுக்கும் என சொல்லப்படுகிறது. ஸ்டெம் செல் ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு மிகவும் பொதுவான வகை முடி உதிர்தல் ஆண்ட்ரோஜெனெட்டிக் அலோபீசியா என்று அழைக்கப்படுகிறது. இது நிரந்தரமானது அல்ல என சொல்லப்படுகிறது. முடி வளர சொல்லும் சிக்னல்களில் தடை ஏற்படுவதால் இது நிகழ்கிறது. மேலும் இந்த செயல்முறை மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கலாம் எனவும் சொல்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். முடி வளர்வது நின்று போவதற்கு என்ன காரணம் என்பதை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகள் குழு பல ஆண்டுகால ஆராய்ச்சியை இணைத்துள்ளது. இதன் மூலமாக முடி வளர்ச்சி சுழற்சியை நிர்வகிக்கும் உடலில் 5 முக்கிய அமைப்புகளை அவர்கள் கண்டறிந்தனர். முடி உதிர்வு ஏற்படுபவர்களுக்கு இந்த அமைப்புகள் ஒன்றுக்கொன்று சரியாக பேசுவதை நிறுத்தி, அதாவது தொடர்பு கொள்வதை நிறுத்தி முடி நுண்குழாய்கள் தூங்க செல்லும். இதை சரி செய்ய முடி நுண்குழாய்களை மீண்டும் தூக்கத்திலிருந்து எழுப்ப சில சிகிச்சைகளை பயன்படுத்த விஞ்ஞானிகள் பரிந்துரைக்கின்றனர். இதில் பயனுள்ள சிக்னல்களை அதிகரிப்பது, தீங்கு விளைவிக்கும் பிரச்சனைகளை தடுப்பது, குறைபாடுள்ள மரபணுக்களை சரி செய்ய கருவிகளை பயன்படுத்துவது, முடி வளர்ச்சியை ஆதரிக்க ஸ்டெம் செல்களை பயன்படுத்துவது ஆகியவை அடங்கும். விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆரம்பகால ஆய்வக சோதனைகள் நேர்மறையான முடிவுகளை காட்டியுள்ளதால் அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் மனிதர்களுக்கான சோதனைகள் தொடங்கப்படலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த புதிய ஆராய்ச்சி பிரச்சனையின் மூல காரணத்தை கண்டுபிடித்து அதை சமாளித்து முடியை மீண்டும் வளர்க்க உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வரவிருக்கும் இந்த சோதனைகள் நல்லபடியாக முடிந்தால் எதிர்காலத்தில் முடி மறுசீரமைப்பு அழகு சாதன பொருட்களை நம்பியிருக்காது. ஆனால் முடியை வளர்ப்பதற்கான உடலின் சொந்த திறனை நம்பியிருக்கும். எதிர்காலத்தில் முடி மீண்டும் வளரும் சிகிச்சைகள் மிகவும் தனிப்பயனாக்கப்படும். மருத்துவர்கள் ஒரு நபரின் மரபணு தகவல்களையும் குறிப்பிட்ட உடல் குறிப்பான்களையும் பயன்படுத்தி அவர்களின் முடி உதிர்தலுக்கான சரியான காரணத்துடன் பொருந்தக்கூடிய சிகிச்சைகளை வடிவமைப்பார்கள். வால்ப்ரோயிக் அமிலம் போன்ற சில சிறிய மூலக்கூறுகள் உட்பட புதிய மருந்துகள் முடி வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் முக்கிய சமிஞ்சைகளை இலக்காக கொண்டு சிகிச்சைகளை பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றும் என இந்த ஆய்வறிக்கை கூறுகிறது. CRISPR போன்ற மரபணு எடிட்டிங் கருவிகள் முடி உதிர்தலுக்கு வழிவகுக்கும் மரபணு சிக்கல்களை சரி செய்ய உதவும். மேலும் கடினமான முடியாத சந்தர்ப்பங்களில் திசு பொறியியலுடன் ஸ்டெம் செல் சிகிச்சைகளை இணைப்பது புதிதாக முடி நுண்ணறைகளை மீண்டும் உருவாக்கவோ அல்லது மீண்டும் வளர்க்கவோ உதவும். அதனால் வருங்காலத்தில் இனி முடி உதிர்ந்து போகிறதே என்ற கவலை வேண்டாம். முடி உதிர்ந்தாலும் உங்களுடைய மரபணுக்களை கொண்டே உங்கள் முடியை வளர செய்யலாம் என சொல்கிறது நவீன ஆய்வுகள்.